போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையிலே உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் வெறுங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, திருவள்ளுவர் ஆண்டு 2735, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 12ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை, 12ஆம் தேய்பிறை நாளை காலை 3 மணி வரை, விசாகம் விண்மீன் இரவு 9:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 962வது திருக்குறள். சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை.
தக்கன் பெருவேள்வி தன்னில் அமரரை துக்கம் பல செய்து சுடர்பொச்சடை தாழ கொக்கின் இறகோடு குளிர்வெண் பிறை சூடும் நக்கன் நமையாழ்வான் நல்ல நகரானே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கும் தோளானை சாம்பலானை குலையேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்து கோணாகம் அசைத்தானை குளமாம் கைலை மலையானை மற்றொப்பார் இல்லாதானை மதி கதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி பிள்ளை, நந்தீஸ்வரப் பெருமான், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முறவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாசத்தினார் மலர்கொன்றையுள்ளார் வடிவார்ந்த நீரு பூசத்தினார் புகழின் நகர் போற்றும் எம்புனிதத்தார் நேசத்தினால் என்னை ஆளுங்கொண்டார் நெடுமா கடல் சூழ் தேசத்தினார்க்கு இடமாவது நம் திருநின்றியூரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 42. முள்ளில் சில் கொடி வேர் குழலின் முன் சனகன் முதலோர் ஒருவர் மற்றொரு தம் உள்ளம் மாசு அணுகாயல்வினான் அகப்பற்று ஒழிப்பினும் முனம் என உரளும் கள்ள நெஞ்சினர் பற்பலரும் வீடு அடையும் கதியதன் தன்மையில் துறவு அளந்த தெல்லியோர் புறப்பற்று ஒழித்தலே முதற்கண் செப்பினார் எவர்க்கும் ஒப்புரவு. பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமையாழ்ந்திடவும் கரை கண்ட நடியினையை தொழுது அன்பால் அடியார் கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் நெறியில் அயல் வழக்குத் தொடரா வண்ணம் ஏழிசை சேர் தமிழ் வழிபாடெங்கும் வளர்ந்திட நாளும் ஏத்துவோமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினிலாத உடலும் சலியாத மனமும் அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாளர்கள், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் விக்னேசு, பிரியாவின் மகள் சிவன்யா, கணிப்பொறித்துறை கலையரசு, வணிகவியல் நாகலட்சுமி, இலக்கியவியல் கீதாவின் தோழி நளினி, ஏமலதாவின் தம்பி நிர்மல்குமார், ரமேசின் அண்ணன் குருநாதன், பத்மினியின் தாய் ஜெயந்தி, BCom CA Deepak Kumar, Thiravia ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் அத்தை மாமா இணையர்கள், இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகின்றோம். இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் கோயில், மொரீசே சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடுகள், காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று நம்முடைய திருமடத்தில் அமெரிக்கா ஜன்னி சிவகுமார் அவர்களின் ஏற்பாட்டில் மகளிர்களுக்கான கால்பந்து போட்டி காலை 9 மணி முதல் 1 மணி வரை நடைபெறுகின்றது. அதிலும் பிற்பகலில் அடிகளாரின் மரகத விழாவையொட்டி தொடங்கப்பெற்ற வனம் அறக்கட்டளையிலே கைலை குருமணி அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்வுகள் 5 மணி அளவில் நடைபெற இருக்கின்றன. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.